இன்றைக்கு நாம் வாழ்த்துகிறோம் என்று சொன்னால் இவர் மூலமாக பெரிய ஒரு சாதனையாளர் பிறக்க வேண்டும், சாலைகள் உற்பத்தியாக வேண்டும், வழிகாட்டிகள் இந்த உலகத்திலே வர வேண்டும். எனவேதான் வாழ்க்கை என்பதை ஒரு பகுதியாக, தீனில் ஒரு பகுதியாக ரபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மன வாழ்க்கை என்பது, இணைந்து வாழ்வது என்பது இது தீனின் ஒரு பகுதி. இது இல்லாமல் யாரும் தீனை பூர்த்தியாக்க முடியாது. அன்னிக்காஹு மின் சுன்னத்தி, அது என்னுடைய நடைமுறை பழக்கம், அதை யாரும் மீறி நடக்க முடியாது. எனவேதான் இந்த பிரதிநிதிகளை இன்றைக்கு நாம் சிறந்த ஒரு பிரதிநிதிகள் இவர்களுடைய வாரிசாக வர வேண்டும் என்பதற்காக வேண்டி, வாழ்த்துவதற்காக வேண்டித்தான் எங்கெங்கெல்லாம் வர்றோம், எவ்வளவு தூரத்திலிருந்து வர்றோம், நேரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம், வரும்போதே கேட்டு வர்றோம். இந்த ஊர்ல நுழைஞ்ச உடனே கேட்கிறோம், என்னங்க நிக்கா முடிஞ்சுச்சா? இல்லைங்க இப்பதான் முத்துவா ஓத போறாங்க. ஆஹ் வந்துட்டாங்க. என்ன நிக்கா முடிஞ்சான்னு யார்ட்டையாவது கேட்டு முடிஞ்சுங்க, இப்பதாங்க முத பந்தி முடிஞ்சுங்கன்னு சொன்ன ஒரு விஷ்ணுண்டாயிட்டு சாப்பிட சாப்பாடு இல்லாமல வர்றோம், நிக்கா முடிஞ்சு குத்துபாவில இல்லை, நான் துவாவில இல்லைன்னு சொல்லும் போது எவ்வளவு பெரிய மனவேதனை ஏற்படுகிறது. நான் உண்பதற்காக வேண்டி வரவில்லை, துவா செய்வதற்காக வேண்டி. ஏன் துவா செய்யணும்? இவர்களிடத்திலிருந்து சிறந்த ஒரு சந்ததிகள், இவர்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். வாழ பிறந்தவர்கள், மனித சமுதாயம் வாழ பிறந்தவர்கள். எனவே வாழ்ந்தால்தான் நிம்மதியாக அமைதியாக, அமைதி இருந்தால்தான் இவர் சாதிக்க முடியும். எனவேதான் அல்லாஹ் சொல்கிறான், வமின் ஆயாத்தி அன் கலகலக்கும் மின் அன்பசிக்கும் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா. உங்களுக்கு நான் உங்களுடைய இனத்திலிருந்தே உங்களிலிருந்தே ஒரு ஜோடியை படைத்திருக்கிறேன், அது என்னுடைய அத்தாட்சி. ஏன் தெரியுமா? நீ அமைதியாக வேண்டும். லி தஸ்குனு இலை, அவள் இல்லையானால் நீ அமைதியாக முடியாது. எனவேதான் வீட்டிலே சொல்லுவார்கள், இளைஞர் பருவம் பதினெட்டு வயசுக்கு மேல் ஆயிடுச்சுன்னா இவர் அங்கு சுத்துவார் இங்கு சுத்துவார், இரவுல நேரம் கழிச்சு வருவார், வீட்டுல பெற்றோர்கள்லாம் கண்டிஷன் பண்ணுவாங்க, நீ நேரத்தோட வந்துடணும், எங்கடா சுத்துற அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு பார்ப்பாங்க. கடைசியா தந்தையும் தாயும் பேசிக் கொள்வார்கள், இப்படியே விட்டா இவன் கெட்டு போயிடுவான், இவனுக்கு ஒரு கால் கட்டு போடணும், இவனுக்கு ஒரு கால் கட்டு போடணும் அப்படின்னா இவனை நம்ம சொல்லி திருத்த முடியாத, திருத்துறதுக்குன்னு ஒரு ஆள் வருவாங்க.
நம்ம சொல்லி திருத்துற வயசெல்லாம் போயிருச்சு, உஸ்தாத்மார்கள் சொல்லி திருத்துற வயசு போயிருச்சு. அடுத்து இன்னொரு மந்திர சக்தி ஒண்ணு இருக்குது. அந்த மந்திர சக்தி வந்தா தான் இவர் அடக்க முடியும். அடக்க முடியாத காலை இவர். எனவேதான் பருவம் வந்தவுடன் பயிர் செய்வது. எனவே அந்த வயசு வந்தவுடனே பெற்றோர்கள் கவலைப்பட்டு பல இடங்களில் தேடி சடனாக முடிக்கிறது இல்லை, இவருக்கு தோதுவான. எனவேதான் குஃபு மார்க்கத்திலே இருக்கிறது, பொருத்தம் இருக்கிறது, அதிலே அர்த்தமும் இருக்கிறது. பொருத்தம் இல்லையானால் அதில் அர்த்தம் இல்லை, அது வருத்தமாக மாறிவிடும். எனவேதான் குஃபுவை தேடி தேடி அலைகிறோம். என் நண்பர் ஒருத்தர் வருஷமெல்லாம் தேடினாருங்க, ஆள முடியாது, பொண்ணு கிடைக்கல பொண்ணு கிடைக்கல, என் மாப்பிள்ளை என் பையனுக்கு வயசு கூடிக்கிட்டே இருக்கு கூடிக்கிட்டே இருக்கிறார், துவா செஞ்சார். கடைசியில பார்த்தா அடுத்த தெருவுல பொண்ணு அமைஞ்சு வச்சு பக்கத்துல வச்சுக்கிட்டு அவர் மெட்ராஸ் கூட தேடினார். ஆக தேடி தேடி அலைந்தார். இப்படித்தான் எல்லாரும் தேடுகிறோம். பெண் வீட்டார் மாப்பிள்ளையை தேடுகிறார்கள், மாப்பிள்ளை வீட்டார் பெண்ணை தேடுகிறார்கள். தேடி தேடி அலைந்து ஒரு குஃபு ஒரு பொருத்தம் இவைகளை அமைத்து அவர்களிடத்திலிருந்து, ஏனென்றால் அவர்கள் அமைதியாக நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வேண்டும். அந்த சந்தோஷத்தினுடைய வெளிப்பாடுதான் சிறந்த சந்ததிகள். அமைதியான வாழ்க்கை தான் சிறந்த சந்ததிகள். தஸ்குனு இலைஹா, அமைதியாகணுங்கிறதுக்காக வேண்டித்தாப்ப அந்த ஜோடி. அமைதி வந்துருச்சு. அமைதிக்கு பின்னாடி வஜால பைனக்கும் மவத்தத்தன், அடுத்து மவத்தத்து ஒரு உள் அன்பு. மஹப்பத்து வேற, மவத்தத்து வேற. மஹப்பத்துனா அது எல்லாருக்கும் மஹப்பத்து இருக்கும், மவத்தத்துங்கிறது எல்லாருக்கும் இருக்காதுங்க. ரெண்டு பேருக்கு இப்ப நானும் சபையில இருந்து ரொம்ப நாளா பழக்கம் தான். ரெண்டு பேருக்கும் மொத்தம் மஹப்பத்து இருக்குது, ஆனா மவத்தத்து இருக்குதா? மவத்தத்து என்பது என்னுடைய மன என்கிட்டயே மனைவிட்டே தான் இருக்கும். அவங்க அவங்க மவத்தத் புத்து. ஆக மவத்தத் உள்ளன்பு தேய்ந்து இவர் கால் பட்டாலும் அது ஒண்ணும் சொல்றது இல்லை, அந்த அம்மா கால் பட்டாலும் இவர் ஒண்ணும் சொல்றது இல்லை. தப்பி தவிர யாராவது கால் பட்டுன்னு சொன்னா ஏடா அப்படின்னு முறைக்கிறோமா இல்லையா? ஆனா ஆயிரம் தடவை அந்த அம்மா கால் இவர் மேல பட்டாலும் இவர் போகிறார், செல்லமாக நான். ஆஹா என் செல்லமே, உன் கால் படுறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கிறேன். அந்த அம்மா சொல்லும். இப்படிதான் மாறி மாறி திடீர்னு கோபம் வரும், திடீர்னு அமைதி வரும். ஆக மவத்த அடுத்த கட்டத்துக்கு வந்தார் ரப்புல் ஆலமீன். நீ அமைதியாகணும், அப்புறம் உங்களுக்கு மத்தியில உள்ளன்பு வேணும். உள்ளன்பு, ஒருவருக்கு ஒருவர் உள்ளன்பு, வெறுமனே பகட்டுக்காக வேண்டிய அல்ல, உள்ளன்பு. அதனாலதான் என்ன ஏற்படுது, இவர் கல்யாணம் முடிச்ச உடனே அதுக்கு முன்னாடி போற குடும்பத்தோட எல்லாரும் நாங்களும் அப்படித்தான் இருந்தா அதான் சொல்லி காட்டணும். வீட்டுல தெரியாதனமா பெற்றோர்கள் என்ன செய்வாங்க, டேய் எனக்கு தெரியாம இது வாங்கிட்டு வரக்கூடாது. ஆனா இவர் எல்லாருக்கும் தெரியாம பாக்கெட்டுக்குள்ள ஏதாவது ஸ்வீட்டு கீட்டு கல்யாணம் முடிச்ச முன்னாடி ஏதாவது புரோட்டா ஏதாவது எங்கேயாவது போனாக்கா சுவையான சாப்பாடு இருந்தா வாங்கிட்டு வரணும். அதுக்கு முன்னாடி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, வேண்டாம் மனைவிக்கு கட்டுப்பட்டவன் அப்படின்னு, நான்லாம் மனைவிக்கு கட்டுப்பட மாட்டேன்னு சொல்லுவார். ஏன்னாக்கா அவர் தெரியாதனமா வாங்கிட்டு வந்து கொடுக்குறான். ஆனா நாமும் கல்யாணம் முடிச்ச முன்னாடி அது யாரும் நாம யாரும் தெரியல. ஆனா நமக்கு பெற்றோர்கள் சரியான ஜோடியை சேர்த்து வச்சுட்டாங்க. பிறகு நம்ம என்ன செய்வோம், நாமும் தெரியாதனமா கொண்டு வந்து அன்பு செலுத்துறதுக்காக வேண்டி கொண்டு வந்து கொடுப்போம். வேற எங்கேயாவது சாப்பிட்டோம்னா உள்ள இறங்காது. இந்த ருசி அம்மாவுக்கும் என்னுடைய துணைவிக்கும் அந்த ருசி தெரியணுமே, தெரியாம கொண்டு வந்து கொடுப்போம். ஆக இதுலதான் சில பிரச்சனைகள். பெற்றோர்கள் எப்படி எனக்கு தெரியாம கொண்டு வந்து கொடுக்கலாம், எப்படி அந்த நேசமா இருக்கலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதுக்காகவே தான் ஜோடி சேர்த்து வைத்திருக்கிறோம். அவர்கள் நேசமாக இருப்பார்கள், உங்கள் மீது பாசமாக இருப்பார்கள். நேசமும் வேண்டும், பாசமும் வேண்டும். எனவே இந்த மபத்தத்து, இந்த உத்து, எங்கேயோ இருந்த நாம் இருவரும் ஒன்றா சேர்ந்திருக்கிற போது பிரியம், ஒரு உள்ளன்பை அல்லாஹ் தாலா இது என்னுடைய அத்தாட்சின்னு சொல்றான். அடுத்தாப்புல ஒரு கட்டம் வருது, ரஹ்மத். அப்ப இந்த திருமணத்தின் மூலமாக மூன்று காரியங்கள் உண்டாகிறது. ஒன்று அமைதி, அடுத்தபடியாக உத்தம் உள் அன்பு ஏற்படுகிறது, அடுத்து ரஹ்மத் ஏற்படுகிறது. ரஹ்மத் என்று சொன்னா இரக்கம், ஒருவருக்கு ஒருவர் இரக்கம் ஏற்படும். அது எப்போ வருது தெரியுமா? பேர பேத்தி எடுத்ததுக்கு முன்னாடி ரெண்டு பேருக்கும் மத்தியில ஒருத்தருக்கு ஒருத்தர் இரக்கம். தாடியெல்லாம் வெளுத்து போச்சு, எல்லாமே தளர்ந்து போச்சு. எங்க பார்த்து போங்க, என்ன பார்க்காமலா போறோம், பார்த்து தான் போறோம். இருந்தாலும் அவங்க சொல்றோம், எங்க பார்த்து போங்க, எங்க இவரு பார்த்து போங்க, பஸ்ஸில் போகும்போது காரில் போகும்போது எப்படியாவது பார்த்து விழுந்துடாதீங்க. அதுல இன்னொன்று கா சாப்பிட போகும்போது சொல்லுவாங்க, வீட்டில் சைவம் சாப்பிடுங்க வீட்டில் சொல்லுவாங்க. இப்போ எங்களுக்கெல்லாம் அதுதான் நடக்கும், எழுபத்தி நாலு வயசாச்சு. சொல்லுவாங்க வீட்டில் முன்னாடி கார்பசாரி முன்கர் நக்கீர் மாதிரி கேள்வி வைப்பாங்க, எங்காவது போயிட்டு வந்தோம்னா என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? நான் சைவம் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. என்ன செய்யறது, சில நேரத்தில் வந்து எக்கு தப்பா மாட்டிக்கிறது. இல்லைங்க இது ஒண்ணுமே செய்யாதுன்னு சொல்லுவாங்க. நப்சம் கேட்கறது இல்லை, சாப்பிடுறது. இது பொய்யும் சொல்லக்கூடாது. அம்மா கேட்பாங்க வீட்டில் என்ன சாப்பிட்டீங்க? நான் வெஜ் தான் சாப்பிட்டேன். நான் வெஜ்ஜுன்னா சேர்த்து சொன்னோம்னா நான்வெஜ், வெஜ்ஜு நான் வெஜ்ஜுன்னா அது அசைவம். நான் வெஜ்ஜு தான் சாப்பிட்டேன் அப்படிங்கிறது. சரி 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 பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு சந்தோஷப்படுவாங்க. இன்னைக்கு எங்க வீட்டையும் கூப்பிட்டு வந்திருக்கேன், அதான் காது கேட்காதுன்னு நினைக்கிறேன். அங்க ஒன்றும் மைக்கு கனெக்ஷன் இல்லையே.
ஆ இரு, கனெக்ஷன் போட்டு வச்சிருக்கேன். அவங்க தான் வாங்க.
விசாரணை, எங்க உங்க வயசுக்கு வந்து இதெல்லாம் மல்லு கட்டி சாப்பிடலாமா? வீட்டில் சைவம் கீரை அது இதுன்னு நான் செஞ்சு கொடுக்குறேன், அங்கே போய் இந்த மாதிரி சாப்பிட்டு வந்துடுறீங்களேம்மா. இதுக்கு பேர் தாங்க ரஹ்மத், இரக்கம். கடைசியில ஒருவருக்கு ஒருவர் இரக்கமாக. நீங்க புறப்பட்டு வந்திருக்காங்கன்னு சொன்னா நூறுல மீன் அவருடைய நம்ம மதரசாவில தான் ஓதி பட்டம் பெற்றாரு. அல்ஹம்துலில்லாஹ். துடிப்பான, எல்லாருக்கும் நான் சொல்லித்தான் தெரிய வேண்டியதில்லை, துடிப்பான ஒரு ஒரு ஆலிம். வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி. அதனால அவருடைய பழக்கத்தினால வீடும் வீட்டுக்காரங்களும் வந்துட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதிரி இந்த நிக்காஹ்னால மூன்று காரியங்கள் நடக்கும். ஆரம்பத்தில் அமைதி, இரண்டாவது மவத்தத்து உத்து, நிறைவாக ரஹமத்து. ஒருவருக்கு ஒருவர் ரஹமத்து. இதில் கையை பிடிச்சி கூட்டு போவாங்க, அவங்கள நம்ம கையை பிடிச்சி கூட்டு போவோம். இந்த வாழ்க்கையை அனுபவிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு வாழ்க்கை. இதை அனுபவிக்கக்கூடியவர்களுக்கு தான் தெரியும் இந்த மன வாழ்க்கை, இந்த இணைப்பு. எல்லா இணைப்பும் போயிருங்க, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா இணைப்பும் போயிடும். ஆனா ஒரே இணைப்பு மட்டும்தான் சுவர்க்க வரக்குள்ள வரும். அந்த இணைப்பு தான் கணவன் மனைவி மனைவி என்ற இணைப்பு. அல்லாஹ் தஆலா இந்த இணைப்பை சுவர்க்க வரைக்கும் இணைய பிரியாத இணைப்பாக எல்லோருடைய துஆவின் மூலமாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. இவர்களிடத்திலிருந்து சிறந்த சந்ததிகள் உருவாகுவதற்கு அல்லாஹ் தஆலா நசீபை கொடுப்பானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நூருல் அமீன் அதுக்கும்.